என்னடி இப்படியே வெளியில நிக்க வச்சு வேடிக்கை பார்க்க போறியா என்ன? இல்லடி, அப்படி இல்ல. சரி வாங்க உள்ள போலாம். என்ன யமுனா, நீ யோசிக்கிறத பார்த்தா உங்க வீட்டுல திட்டுவாங்க போல இருக்கே. நாங்க வந்ததுக்கு திட்டுவாங்களா என்ன? ஆஹா சிச்சி, அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கடி. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எங்க சித்தி பத்தி எங்க தங்கச்சியை பத்தியும் அவங்க அப்படிலாம் கிடையாது. நீங்க வந்தா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏன் சொல்லாம கொள்ளாம கூட்டிட்டு வந்துட்டேன்னு தான் கேட்பாங்க. எதனா ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருப்பேன்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்கடி, வேற ஒண்ணும் இல்ல, திட்டலாம் மாட்டாங்க. ம் அப்புறம் எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கேன், வா உள்ள போலாம். ஏன் வெளியில நின்னுட்டு இருக்கணும் நம்ம? ஆமால, சரி வாங்க உள்ள போலாம். ஐயோ சித்தி இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. நான் இவங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு கடவுளே என்ன இது சோதனை எனக்கு. ஏய் நிவி, அவ எதையோ நினைச்சு ரொம்ப பயப்படுறாடி. ம் ஆமா ஆமா, அது அவ முகத்துல நல்லாவே தெரியுது. ஒருவேளை குரு அண்ணா சொன்ன மாதிரி இங்க அந்த மாதிரி தான் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்டி. ம் ஆமா நிவி, நீங்கெல்லாம் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இங்க அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா யமுனா இந்த மாதிரிலாம் பயந்து நான் பார்த்ததே இல்லடி. சித்தி சித்தி. ம் என்ன ஆமா, யார் இவங்கெல்லாம்? சித்தி என் ஃப்ரெண்ட்ஸுங்க சித்தி, வீட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க சித்தி. ப்ளீஸ் சித்தி, இவங்க முன்னாடி எதுவும் பேசிடாதீங்க சித்தி. அடடே வாங்க வாங்கம்மா, யமுனா ஃப்ரெண்ட்ஸுங்களா நீங்களாம்? வாங்க வாங்க, ஏம்மா நின்றுட்டு இருக்கீங்க, உட்காருங்க. ஆ இருக்கட்டும் ஆண்டி. என்ன யமுனா உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிட்டு வரேன்னு சொல்லவே இல்லை? சித்தி நீ உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை தான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன்னா சித்தி எதனா ஸ்பெஷலாக செஞ்சு வச்சிருப்பேன்ல. ஐயோ அதெல்லாம் எதுவும் வேண்டாம் ஆண்டி. யமுனா அப்பவே சொன்னா நீங்க வரேன்னு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணாதான் நான் எதனா ஸ்பெஷலாக செஞ்சு வைக்க முடியும் அப்படின்னு. நாங்க தான் சடனாக வந்துட்டோம் ஆண்டி. இப்போ கூட ஒன்றும் இல்லைம்மா, நீங்க உட்காருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். இல்லை ஆண்டி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும். நாங்கள் சும்மா தான் யமுனா வீட்டை பார்க்கலாமேன்னு வந்தோம். ம் சரிங்கம்மா. யமுனா நீ கொஞ்சம் கிச்சனுக்கு வாம்மா. ம் ம் சரிங்க சித்தி, நீங்களும் உட்காருங்கம்மா. இந்த நான் எதனா சமைச்சு யமுனா கிட்ட கொடுத்து விடுறேன். உள்ளவா நீங்களும் உட்காருங்கடி, நான் கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? ம் சரிடி, போயிட்டு வா. ஏய் நிவி, அவங்க சித்தி நல்லா தாண்டி பேசுறாங்க. எனக்கு ஏதோ பெருசா டிஃப்ரென்ஸ் தெரியலடி, நல்லா தான் பாத்துக்கிறாங்க போல இருக்கு யமுனாவை. ம் ஆமாண்டி, நீ சொல்ற மாதிரியும் இருக்கலாம். ஆனாலும் எனக்கு ஏதோ டவுட் இருக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. என்ன நிவி, என்ன உனக்கு டவுட்? அவங்க சித்தி நல்லா தானே நடந்துக்கிறாங்க. ம் வெண்ணி, நீ நல்லா அவங்கள நோட் பண்ணியா? அவங்க ஃபர்ஸ்ட் வரும்போதே முறைச்சிட்டு தான் வந்தாங்க. நம்மளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஸ்மைல் பண்ணவே ஆரம்பிச்சாங்க. ம் ஆமா நிவி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே திங்க் பண்றேன். ஆமா, ஃபர்ஸ்ட் அவங்க வரும்போதே கொஞ்சம் கோவமா தானே வந்தாங்க. ம் அதை நான் நல்லா நோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்க ஸ்மைல் பண்ணி நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி யமுனா அவங்க கிட்ட ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது. பட் நம்ம தூரமா நிக்கிறதுனால நமக்கு காதுல எதுவும் விழல. என்னடி நிவி, அப்ப நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது குரு அண்ணா சொன்னது உண்மையா இருக்குமோ? எனக்கும் தெரியல மலர், நானும் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அப்புறம் இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா? அவ தங்கச்சி அவ நம்ம கிட்ட பேசவே இல்லை பாத்தியா? அவ அப்போல இருந்தே வந்தது போதுமும் உருன்னு தான் இருந்தா, நம்மளை பார்த்ததுக்கு அப்புறமும் உருனே தான் இருந்தா. என்னடி இப்பதான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருந்தது, அவங்க சித்தி நல்லா பேசினாங்களேன்னுட்டு. இதுக்குள்ள இவ்வளோ இருக்குன்னும் போது எனக்கே கொஞ்சம் பயமா தாண்டி இருக்கு. இவ எப்படி இங்க இருக்கா?
நான் தான் சொன்னேன்ல மலர், நம்ம இன்னும் எதையும் கன்ஃபார்ம் பண்ணல. கன்ஃபார்ம் பண்ணாம நம்ம யார் பேர்லயும் பழி போடக்கூடாது. சரி வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம அதுக்கு தானே வந்திருக்கோம். ம் கரெக்ட் தாண்டி. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்ன இங்கே தானே வரேன்னு சொன்னோம், இவ்வளோ நேரம் ஆகுது. நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கோம், இன்னும் ஆளை காணோம். ஃபோன் போட்டு பார்க்கலாமோ? சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா அசோக், வந்துருவாங்க. டே அஜய், அங்க பார், அங்க நிக்கிறான் பார். ஓ சார் இங்கே தான் நிக்கிறாரா? ஹீரோ இன்னைக்கு உனக்கு. டே அஜய். ம் சொல்றா நரேன். பார்த்துடா, பார்த்து டீல் பண்ணு. எப்படிடா என் தங்கச்சிக்கிட்டே அவன் வம்பிழுத்து இருக்கான், அவனை எப்படி நம்ம சும்மா விடுறது? ம் சும்மாலாம் விடக்கூடாது. நீ வா போய் அவனை ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம். ம் கரெக்டு தான், ரெண்டுல ஒன்று கண்டிப்பா பார்த்தே ஆகணும் தான். சரி வா போலாம். டேய் அசோக். ம் சொல்லுங்கடா, என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. ம் உன்கிட்ட பேசணும் தான், பேசியே ஆகணும் தான். ஆமா, நேற்று என் தங்கச்சிக்கிட்ட நீ என்ன பண்ண? என்னடா அஜய் கேட்குறான்ல, பதில் சொல்லு. என்ன பண்ண ஸ்ருதிய? அது அது வந்துடா என்னன்னா, ஏண்டா நாங்க அவளை கொஞ்சம் மிரட்டி வைடான்னா நீயும் அவளை கொட்டி பிடிச்சி என்னென்ன பேசியிருக்க? டேய் ஏன்டா இப்படி இருக்க? டேய் அசோக் கொஞ்சம் பண்ணுடானா இவ்வளோ பண்ணிட்டியே, ஆயிரம் தான் உன் ஆளாவே இருந்தாலும் இப்படியா? டேய் அவளெல்லாம் மிரட்டினா வேலைக்கு ஆகுமா? நானும் அப்புறம் எப்போதான்டா என் ஆளை பார்க்க முடியும் சொல்லு? இத மாதிரி சான்ஸ் கிடைச்சாதானே யூஸ் பண்ணிக்க முடியும். அதான். ம் அது என்னமோ கரெக்டு தான். ஆமா வந்து என்ன சொன்னா? அவ என்ன சொல்லியிருப்பா? நீ கட்டி பிடிச்சி நான் ஆம்பளையான்னு நிரூபிக்கவான்னு கேட்டியாமே, அததான் அழுதுகிட்டே சொல்லியிருக்கா. டேய் இது லிஸ்ட்லயே இல்லையேடா, நம்ம போட்ட லிஸ்ட்ல இது இல்லவே இல்லையே. டேய் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரியே பேசுறதுக்கு நான் என்ன நடிக்கவாடா வந்திருக்கேன்? உண்மையாவே அவளை நான் லவ் பண்றேன்டா. அதான் தெரியுமே, தெரிஞ்சதுனால தானே உன்னை வந்து பார்த்து பேசி இந்த மாதிரி விஷயம்னு சொன்னோம். ம் ஆமாண்டா, நீங்க வந்து பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு பழைய லைஃப் அந்த மாதிரியே இருந்தது. அது வரைக்கும் நான் எப்படி இருந்தேன்னு என் தங்கச்சிக்கிட்ட கேட்டுப்பார், அவ சொல்லுவா. ஆமா ஆமாண்டா மச்சான், உன் தங்கச்சிக்கிட்ட அஜய் ஆல்ரெடி டீட்டெயில்ஸை கேட்டுட்டான், அது உனக்கு தான் தெரியாது. என்ன மச்சான் கரெக்டு தானே? ஏண்டா ஏன் கொஞ்சம் அமைதியா இருடா, இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம். ஏன் மச்சான் அங்கதான் உன் தங்கச்சிக்கு ரூட்டு போகுது, அப்ப நீ அவங்க தங்கச்சி ரூட்டு விடுறத பத்தி சொல்றதுல தப்பு இல்லையே. டேய் அதுக்குன்னு டைம் வரும்டா, அப்ப சொல்லலாம். இப்ப எதையும் சொல்லி கிள்ளி வைக்காத, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. என்னங்கடா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க, என்ன எனக்கும் சொல்லலாமே. அது ஒன்றும் இல்லை மச்சான், உனக்கும் ஸ்ருதிக்கும் தான் எப்போ எப்படி கல்யாணம் பண்ணலான்னு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்டா.
ம்ம். கல்யாணமா? இங்க லவ்வுக்கே வழிய காணுமா, அதுக்குள்ள கல்யாணத்துக்கு போயிட்டீங்கடா. டேய், இன்னும் அவ என்ன மூஞ்ச கூட நிமிந்து பார்க்க மாட்டேங்கிறாடா. அப்ப இருந்த மாதிரி இப்பவும் அதே மாதிரியே அடமண்டோட இருக்கிறா. அதுவும் இல்லாம அதை விட பயங்கர கோவத்துல இருக்காடா அவ என் மேல. என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுற மாதிரி தான்டா இருக்கிறா. <laughs> அதுக்கு தான் மச்சான் உன்னை கூப்பிட்டுருக்கதே. நீ தான் சரி பண்ணணும். உன் ஆள் உனக்கு வேணுமா வேணாவா? அப்ப நீ தான் சரி பண்ணணும். உன் பழைய லவ் உனக்கு வேணுமா வேணாவா? அப்ப நீ தானே சரி பண்ணணும். நீயே பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுறா மச்சான். டேய் டேய், இப்படி தனியாலாம் கழட்டி விடாதீங்க. நீங்க வந்து பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது. இருந்தாலும் என் லவ்வுக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கடா. சப்போர்ட் மட்டும் இல்லை, ஹெல்ப் பண்ணுங்கடா. <laughs> அது எப்படி மச்சான் விட்டுடுவோம்? நீ கவலையே படாத. சப்போர்ட்டும் ஹெல்ப்பும் இருக்கிறதுனால தான் நாங்கள் உன்னை தேடியே வந்தோமே. நீ கவலைப்படாத. உன்னுடைய இதுல நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இரு. கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா மனசு மாறுவா. ம் புரியுதுடா மச்சான். ஆமா, அவ என்ன இன்னுமா உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கான். டேய் அசோக், நீ அதெல்லாம் எதுவும் தப்பா எடுத்துக்காத சரியா? அவளுக்கு இன்னும் என்னன்னு உலகம் புரியல. டேய் டேய் நரேன், நான் தப்பா எடுத்துக்கிட்டனால கேட்கல. அஹ், நீ என்னன்னு சொன்னாதான் நான் அதுல இருந்து அவளை பாத்துக்க முடியும். அதுக்காக கேட்டேன். ம் புரியுதுடா மச்சான். ஆமா, இன்னமும் அதே அடமெண்டோட தான் இருக்கா. அவளோட மைண்டை நீ தான் மாத்தணும். சீக்கிரத்துல மாத்திடு. கொஞ்சம் சேஞ்ச் பண்ற மாதிரி உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு மச்சான். இதை பண்ணுவேன்றதுனால தான் உன்னையும் அட்ரஸையும் தேடி கண்டுபிடிச்சி உன்னை வந்து நேராக பார்த்தது. ம் ஆமாண்டா அசோக், அன்னைக்கு நான் விசாரிச்ச போது அந்த ஸ்ட்ரீட்ல தான் நீ இருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் அந்த கோவில்கிட்டயே நான் வெயிட் பண்ணேன். அதே மாதிரி நீயும் உன் சிஸ்டரும் வந்தீங்க, உன்னையும் நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நம்பர் வாங்கி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னேனே, உனக்கு புரியுதுல்ல? கண்டிப்பாடா, நம்ம சேர்ந்து அவளோட மனசை மாற்ற ட்ரை பண்ணுவோம். எனக்கும் அவள் கண்டிப்பாக வேணும்டா. நான் அவளை ரொம்ப நேசிக்கிறேன்டா. கவலையே படாத மச்சான், நம்ம எல்லாரும் சேர்ந்து அவள் மனசை மாற்ற ட்ரை பண்ணுவோம் சரியா? நீயும் உன் முயற்சியிலேருந்து பின் வாங்காத. நீயும் முயற்சி பண்ணிட்டே இரு, அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ம் கண்டிப்பாக மச்சான், உங்கள் சப்போர்ட்டோட நான் இறங்குறேன். ம் சரிடா அசோக், அப்புறம் பார்ப்போம் சரியா? எதா இருந்தாலும் ஃபோனில் சொல்லு, நம்ம இப்படியே பார்த்து மீட் பண்ணிப்போம். ம் ஆமாண்டா அசோக், எப்படியும் நீ பண்ணுற எல்லாத்தையும் வந்து என்கிட்ட சொல்லுவாதான். நான் உன்கிட்ட சண்டை போட்ட மாதிரி நீ காமிச்சிக்க. ம் கண்டிப்பாடா மச்சான். சரி கிளம்பலாமா?
ஏய், எதுக்குடி அவளுங்க வந்திருக்காளுங்க? ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு. என்ன எதனா சொல்லி கூட்டு வந்திருக்கியா? இங்க நடக்கிறதெல்லாம் அவளுங்க கிட்ட சொல்லியிருக்கியா? இல்ல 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 சித்தி, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல சித்தி. இது எப்படி நீ எதுவுமே சொல்லாம இவளுக்கு திடீர்னு வீட்டுக்கு வராளுக? ம் நீ எதுவுமே சொல்லாம இருந்திருக்க மாட்ட. இவளுக திடீர்னு வீட்டுக்கு வராளுங்கன்னா அங்க உன் சதி வேலை என்னமோ இருந்திருக்கு. என்ன எங்களை பத்தி எதனா போட்டு கொடுத்துட்டு வந்திருக்கியா? அப்படி மட்டும் உனக்கு தெரிஞ்சது உன்னை இப்பவே உன்னை சும்மா விட மாட்டேன். அப்ப உன்னை சும்மா விட்டுருவேனா என்ன? உன்னை இல்ல சித்தி, நான் சொல்றதெல்லாம் உண்மை சித்தி. என்ன எதுவும் பண்ணாதீங்க சித்தி. ப்ளீஸ் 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 என்ன விட்டுருங்க சித்தி. மம்மி, இவ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது இவ உண்மை சொல்ற மாதிரி தெரியல மம்மி. என்னமோ இவ பிளான் பண்ணிருக்கா மம்மி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இல்ல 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 பவி, நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த பிளானும் பண்ணல பவி. இவங்க தான் எதர்ச்சியா வந்துட்டாங்க பவி. நான் எதுவுமே சொல்லல சித்தி. சித்தி என்ன நம்புங்க சித்தி. எப்படி எப்படி உன்னை நான் நம்பணுமா? நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாது. உன் ஆத்தாள மாதிரியே நீ இருப்பியே, அதான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. எப்படி நீ இப்படியெல்லாம் வீட்டுக்குள்ள ஆளுங்களை கூட்டிட்டு வருவ? உன்னை சும்மா விட்டா நீ இப்படியே தான் நடந்துப்ப. உனக்கு நல்ல பனிஷ்மெண்ட் கொடுங்க மம்மி. அப்பதான் அவன் இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ண மாட்டான். மூஞ்ச பாரு நல்லா. வீட்டு வேலைக்கார நாய்க்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு கேடு. அவளுக்கு எதனா நல்ல பனிஷ்மெண்ட் கொடுங்க மம்மி. சித்தி ப்ளீஸ் சித்தி, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்திருக்காங்க சித்தி. அவங்களாம் போனதுக்கு அப்புறம் கூட நீங்கள் என்ன என்ன வேணா பண்ணிக்கோங்க சித்தி. இப்போ எதுவும் பண்ணாதீங்க சித்தி, அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும் சித்தி. ப்ளீஸ் சித்தி, உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன் சித்தி. உங்கள் காலில் கூட விழுந்து கேட்குறேன் சித்தி. இந்த பயம் அவளுங்களை கூட்டிட்டு வரதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும். அவளுங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீ என்கிட்ட கெஞ்சுறது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒன்று இன்னொரு வாட்டி அவளுங்க வீட்டு பக்கம் வந்தாளுங்க. சித்தி சித்தி ப்ளீஸ் சித்தி, வேண்டாம் சித்தி, அடிக்காதீங்க சித்தி, வலிக்குது சித்தி. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் கூட நீங்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க சித்தி. எனக்கே ரூல்ஸ் போடுறியா? இன்னொரு வாட்டி உன் ஃப்ரெண்டுங்க அவளுங்க இவளுங்கன்னு வீட்டு பக்கம் வந்தாளுங்க இன்னொரு வாட்டி வீட்டு பக்கம் யாரும் வரக்கூடாது. ம் சரிங்க சித்தி, யாரும் வரமாட்டாங்க சித்தி. ஓ, நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோ, முதல்ல அவளுங்களை வெளியில துரத்துற. இல்ல இதை விட டபுள் மடங்கு கிடைக்கும் பாத்துக்க. போ. ஏய் நில்லு. ம் சொல்லுங்க சித்தி. உன் மூஞ்ச தொடச்சிக்கிட்டு போ. என்ன இப்படியே போய் நான் உன்னை அடிச்சங்கிறத காட்ட போறியோ? போய் மூஞ்ச தொடச்சிக்கிட்டு போய் முதல்ல அதுங்களால வெளியில தரத்து போ.